அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு மொய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. கண்ணபிரானை பரிபூர்ணமாக அனுபவிக்கின்ற பெரியாழ்வார் யசோதா பாவனையிலே அவன் தன்னை ஓடி வந்து அணைத்து கொள்ள வேண்டும் என்று கேட்கின்றதாக அமைந்திருக்கின்ற திருமொழி அது பெரியாழ்வார் திருமொழியிலே எட்டாம் திருமொழி, பொன்னியல் கிங்கிணி என்று தொடங்குகின்ற திருமொழி. அதிலே முதல் பாசுரத்திலே ஆபரணங்கள் ஒலிக்க மேகம் போலே வர வேண்டும் என்றார். இரண்டாம் பாசுரத்திலே அவன் திருமுடிகள் அவிழ்ந்து அந்த திருப்பவளம் வரை அப்படி இருக்கின்ற காட்சியை அனுபவித்தார். இப்பொழுது மூன்றாம் பாசுரத்திலே மற்றொரு அற்புதமான அனுபவம் செல்லுகிறது. அதாவது பாரத யுத்தம் செய்தான் கண்ணபிரான், அதையும் தெரிவிக்கிறார் இந்த பாசுரத்திலே. அதே போல காளியன் மீது அவன் பாய்ந்து நர்த்தனம் செய்தான் என்ன, அது இரண்டு விஷயங்களையும் சேர்த்து அப்படிப்பட்ட நீ வந்து என்னை அணைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த மூன்றாம் பாசுரத்திலே கண்ணபிரானை யசோதை அழைப்பது போலே பெரியாழ்வார் அழைக்கிறார்.
பஞ்சவர் தூதனாய் பாரதங்கை செய்து நஞ்சுமிழ் நாகம் கிடந்த நற்பொய்கை புக்கு.
அஞ்சப்பணத்தின் மேல் பாய்ந்திட்டருள் செய்த அஞ்சன வண்ணனே அச்சோ வச்சோ ஆயர் பெருமானே அச்சோ வச்சோ.
கண்ணபிரானுடைய சரித்திரம்தான் இது. அது பிற்காலத்திலே நடந்த சரித்திரம். அதாவது பாண்டவர்களுக்காக கண்ணபிரான் தூது சென்றான். அந்த தூது, அவன் சென்ற தூது சமாதான தூது பலிக்காமல் போகவே பாரத யுத்தத்தையும் அவனே நடத்தி கொடுத்தான் என்று. ஆ இது யசோதை சொன்ன பாசுரமாய் இருந்தாலும் கூட இதிலே பெரியாழ்வாருடைய தாமான தன்மையும் கலந்திருக்கிறது என்பதை வியாக்கியானத்திலேயே காட்டியிருக்கிறார் என்று தெரிவித்தேன், ஏற்கனவே தெரிவித்தேன். அதாவது இவர் மயர்வர மதிநலம் அருளப் பெற்றவர் ஆகையினாலே பிற்காலத்திலே நடந்த சரித்திரங்களையும் சேர்த்து அனுபவிக்கிறார் பெரியாழ்வார் என்று பார்க்கிறோம். அதுல பஞ்சவர் தூதனாய், பஞ்சவர் தூதன் என்றால் ஐவருக்கு, பஞ்சவர் என்னால் பஞ்ச பாண்டவர்கள் என்ன அப்படி ஒரு அர்த்தம் சொல்லலாம். இல்ல நம்முடைய மந்தமதிக்கு சேர சொல்லணும்னா பஞ்சவர் என்னால் பஞ்சத்திலே அடிபட்டவர்கள், உண்மையாக அவர்கள்தான் எல்லாவற்றாலும் இளைத்தவர்கள். ஆக அப்படிப்பட்டவர்கள் இழை இளையவர்கட்கு அருளுடையாய் என்று ஆழ்வார்கள் தெரிவிப்பது போல இங்கேயும் கூட அப்படி இளைத்தவர்களாய் எதுவும் இல்லாதவர்களாய் இருந்தவர்கள் அந்த பாண்டவர்கள், அவர்களுக்குத்தான் தூதனாய் என்று தூதனாய் சென்றான் என்றால் எவ்வளவு எளிமை! இதை போன்ற ஒரு எளிமை உண்டா? சர்வேஸ்வரனான பகவான் இப்படி தன்னை தாழ விடுகிறான். அதுதான் அவனுடைய சௌலபியம் என்று நம்முடைய ஆச்சாரியர்கள் கொண்டாடுகின்றார்கள். பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து, பாரதம் என்னால் மகாபாரத யுத்தம் என்று பொருளது. பாரதம் என்ற சொல்லுக்கே பாரத போர் என்பதுதான் பொருள். அதை கை செய்து என்னால் தானே நடத்தி என்று அர்த்தம். உண்மையாக பாரத யுத்தம் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையிலே நடந்தது என்றும், அதை திருதராஷ்டிர புத்திரர்கள் பாண்டவர்களோடு யுத்தம் செய்ய பாண்டவர்கள் திருதராஷ்டிர புத்திரர்களை அழித்தார்கள் என்று இப்படித்தான் நாம் நினைத்திருக்கிறோம். ஆனால் உண்மையிலே அங்கு நடந்தது என்ன என்றால் அதை மேலே கூட பாசுரங்களிலே ஆழ்வாரே தெரிவிப்பார். என்ன தெரிவிக்கிறார்னா, பாரத யுத்தம் முழுவதையும் நடத்தினவன் கண்ணன் தான். இவர்களெல்லாம் வெறும் வியாஜ மாத்திரம், வெறும் காரணம் தானே தவிர அவன் கை செய்தவன், அதை முழுக்க நடத்தினவன் யார் என்னால் கண்ணன் தான் என்று முதலிலே அந்த பாரத யுத்தத்தை நடத்தின அந்த கையை பற்றி சொன்னார். அதற்கு மேலே அடுத்தபடியாக இரண்டாவது சரித்திரம் என்ன தெரிவிக்கிறார்? நஞ்சுமிழ் நாகங்கிடந்த நற்பொய்கை புக்கு. நஞ்சு உமிழ் நாகம் என்னால் விஷத்தை கக்குகின்றதாம் காளியன் என்கிற நாகம். அது கிடந்த பொய்கை, அது எப்படிப்பட்ட பொய்கை என்னால் நற்பொய்கை, நல்ல பொய்கை என்று சொன்னார். நல்ல பொய்கைன்னு சொல்லலாமா? அத்த விஷதூஷிதமான பொய்கையை போய் ஆழ்வார் ஏன் நற்பொய்கைன்னு சொன்னார்னா அது விபரீத லட்சணை என்கிறார். தமிழே கூட எதிர்மறை இலக்கணை என்று பெயர். எதிர்மறை இலக்கணைனா நாம் சொல்லுகிற சொல் ஒரு மாதிரி இருந்தாலும் அதற்கு பொருள் வேறு. அவர் தானே ரொம்ப நல்லவராச்சே அப்படின்னு ஒரு கொஞ்சம் அந்த குரலை ஏற்றி இறக்கி சொன்னா அவர் நல்லவர் அல்லர் என்பதுதான் பொருளே தவிர அங்க நல்லவர் என்பது பொருள் அல்ல. அவரா ரொம்ப நல்லவர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது சொல்லுகிற அந்த வார்த்தையை கொண்டு அந்த ஸ்வரத்தை கொண்டு நாம் பொருளை அறிவது போல இங்கேயும் கூட அது விபரீத லட்சணை, எதிர்மறை இலக்கணையாலே நற்பொய்கை என்கிறது அது ரொம்ப கொடிய பொய்கை என்ற பொருளிலே வருகிறது என்றுதான் பொருள் காட்டியிருக்கிறார் வியாக்கியானத்திலே மணவாள மாமுனிகள். ஆனால் இப்படியும் கொள்ளலாம். நற்பொய்கை என்னால் கண்ணபிரான் தன்னுடைய திருவிளையாடல்களை எல்லாம் செய்தான், அங்கே தன்னுடைய திருவடிகளை வைத்து நினைத்து நனைத்தான். இப்படி நனைப்பதற்கு காரணமாக அந்த காளியன் இருந்தான் என்பது ஒரு காரணமாய் இருந்தாலும் கூட அங்கே கண்ணபிரான் திருவடி பட்டபடியினாலே அந்த விஷ துஷித, அதாவது விஷம் கலந்த பொய்கையும் கூட நற்பொய்கை ஆகிவிட்டது என்று நாம் கொள்ளலாம். அப்படிப்பட்ட நற்பொய்கை புக்கு அங்கே என்ன செய்தான்? அஞ்ச பணத்தின் மேல் பாய்ந்திட்டு, பணத்தின் மேல் அஞ்ச பாய்ந்திட்டு, பணம் என்னால் அந்த படம், பாம்பினுடைய படம் இருக்கிறதே அதன் மேல் பாய்ந்தான். பாய்ந்த பொழுது எப்படி பாய்ந்தான் என்றால் அஞ்ச என ஒரு சொல்லை சொல்லுகிறார். யார் அஞ்ச என்னால் சுற்றி இருப்பவர்கள் அஞ்ச என்று ஒரு பொருள் கொள்ளலாம், அல்லது காளியனே அஞ்சும்படியாக என்றும் கூட பொருள் கொள்ளலாம். ஐயோ, இந்த பாம்பின் வாயிலே போய் கண்ணபிரான் விழுகிறானே, இவனுக்கு என்ன ஆகுமோ என்று எல்லாரும் அஞ்சினார்களாம் அந்த இடத்திலே இருக்கிறவர்கள். அப்படி சுற்றி இருந்தவர்கள் அத்தனை பேரும் அஞ்சும்படியாக அந்த பாம்பின் பணத்திலே அவன் பாய்ந்திட்டான் என்று அப்படி ஒரு பொருள். அல்லது இவன் பாய்ந்தவுடனே அஞ்சி நடுங்கினான் அல்லவா அந்த காளியன், ஆகையினாலே காளியன் அஞ்சும்படியாக பாய்ந்திட்ட அப்படிப்பட்ட அஞ்சன வண்ணன் என்னால், அஞ்சனம் என்றால் my, my போன்ற நிறத்தை, கரிய நிறத்தை உடையவன். அப்படிப்பட்ட எம்பெருமான், எம்பெருமானே அச்சோ வச்சோ என்னை வந்து தழுவிக்கொள்ள வேணும். ஆரத்தழுவா என்னை வந்து ஆயர் பெருமானே அச்சோ வச்சோ என்று ஆயர்களுக்கெல்லாம் தலைவனாயிருக்கிற எம்பெருமானே என்று இப்படி பாசுரம் அருளி செய்கிறார். ஆனால் இந்த பாசுரத்திலே இந்த காளியனுடைய சரித்திரம் அதுதான் முன்னர் நடந்தது, பாரத யுத்தம் பின்னர் நடந்தது கிருஷ்ணாவதாரத்திலே. ஆனால் ஆழ்வார் பாடுகின்ற பொழுது இப்படி முன்பின்னாக மாத்தி முதலிலே பாரத யுத்தத்தை சொல்லுகிறார், பின்னாலே காளியன் நடத்த நடந்த அந்த யுத்தத்தை சொல்லுகிறாரே என்றால் ஆழ்வார் மிகவும் பரிவர். அதாவது எம்பெருமானுக்கு யாராலே என்ன ஆபத்து வந்து விடுமோ என்று எப்பொழுதும் அஞ்சக்கூடிய மங்களாசாசன பரர் அல்லவா பெரிய ஆழ்வார். ஆகினாலே அவனுக்கு வந்து ஆபத்தை சொல்லுகிற பொழுது கூட எது முன் எது பின் என்று கூட அவராலே சொல்ல முடியாமல் அந்த பதற்றத்திலே மாற்றி சொல்லுகிறார் என்று கூட நாம் கொள்ளலாம். அவன் பாரத யுத்தம் செய்தான், அது வயதான காலத்திலே. ஆனால் இளம் பருவத்திலே தான் அவன் வெறுமனே இருந்தானோ அப்பொழுதும் கூட ஒரு காளியன் மீது பாய்ந்தான் அல்லவா என்று அதையும் நினைவுபடுத்தி கூறுவதாக அப்படியும் நான் கொள்ளலாம். அப்படி அப்படிப்பட்ட கண்ணனை நீ என்னை வந்து அணைத்துக் கொள்ள வேண்டும் என்று இப்படி யசோதை அழைத்தது போலே பெரியாழ்வார் இந்த பாசுரத்திலே அழைத்தார். அதற்கு அடுத்ததாக நான்காவது பாசுரம், அதிலே ஒரு அற்புதமான சரித்திரம் சொல்லப்படுகிறது. அதாவது கம்சனுக்கு சந்தனம் எடுத்துக்கொண்டு போகிறாளாம் அவனுடைய வேலைக்காரியான ஒருத்தி. அவளுக்கு முதுகுலே கூன் விழுந்திருந்தபடியினாலே அவளுக்கு கூனி என்றே பெயர். இது கிருஷ்ணாவதாரத்திலே இருக்கக்கூடிய ஒரு கூனி. அவள் அந்த சந்தனத்தை எடுத்துக்கொண்டு போகிறாள். உடனே கண்ணபிரான் என்ன பண்ணுகிறான், எனக்கு கொஞ்சம் சந்தனம் கொடு என்று அவளை பார்த்து கேட்டானாம். நானும் என்னுடைய அண்ணனான பலராமன் ரெண்டு பேரும் பூசிக்கொள்ள வேண்டும், எங்களுக்கு சந்தனம் கொடு என்று கேட்டான். உடனே இந்த குழந்தைகளை பார்த்த உடனே மிகவும் மகிழ்ச்சி உண்டாகி அந்த கூனி அவர்களுக்கு சந்தனத்தை கொடுத்தாளாம். உடனே கண்ணபிரான் என்ன பண்ணினான், அவள் தனக்கு பண்ணின கைங்கரியத்தினுடைய ஒரு மகிழ்ச்சியினாலே அவருடைய கூனை போக்கி விட்டானாம். அதை இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார் பெரியாழ்வார். அப்படி செய்த நீ என்னை வந்து அணைத்துக் கொள்ள வேண்டும் என்று யசோதை கூறுவதாக பாசுரம் அமைந்திருக்கிறது.
ஆரியசாந்தம் நமக்கிரை நல்கின்னா தேறியவளும் திருவுடம்பில் பூசா.
கூறிய கோணினை உள்ளே ஒடுங்க அந்நேர ஒரு வினாய் அச்சோ வச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ அச்சோ.
நாரிய சாந்தம் நமக்கு இறை நல்கு என்ன, இது கண்ணபிரான் அந்த கூனியை பார்த்து சொன்ன வார்த்தை. நாரிய சாந்தம் என்னால் நாற்றம் என்கிற சொல்லுக்கு நறுமணம் என்பது பொருள். ஆக நாரிய சாந்தம் என்னால் நல்ல வாசனை உள்ள சந்தனம். நீ எடுத்துக்கொண்டு போகிற பொழுது என்ன வாசனை என்ன வாசனை, அப்படிப்பட்ட சந்தனத்தை நமக்கு இறை நல்கு, எனக்கு கொஞ்சம், எனக்கு எங்க அண்ணனுக்கும் கொஞ்சம் குடு என்று கேட்டான். புராணங்களிலேயும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவையோர் காத்திர சதிர்சம் தீயதாம் அனுலேபனம் என்று எங்கள் இருவருக்கும் நீ சந்தனத்தை கொடு என்று அவன் கேட்டான் கண்ணன் என்று புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நமக்கு இறை சாந்தம் நல்கு என்ன அப்படி சொன்னானாம். சொன்ன உடனே அவளை என்ன பண்ணினாள்? கூனி என்னால் தேரி, தேரி என்னால் தெளிவு அடைந்து என்று பொருள். அதாவது இதற்கு முன்னாலே கண்ணபிரான் அந்த கம்சனோட வண்ணானிடத்திலே சென்று எனக்கு வஸ்திரங்களை கொடு என்று கேட்டானாம். நல்ல அழகான வஸ்திரத்தை உடுத்திக் கொள்ள வேண்டும், நீ வஸ்திரத்தை கொடுன்னு கேட்டான். ஆனால் வண்ணான் ராஜாவுக்கு வைத்திருக்கிறதே உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னான். உடனே கண்ணனுக்கு கோபம் வந்து அந்த வண்ணானை அறைந்து கொன்று விட்டான் என்று புராணம் தெரிவிக்கிறது. ஆனால் இங்கே இந்த கூனியானவள் அப்படி செய்யவில்லை, கொடுக்க மாட்டேன் என்று மறுக்கவில்லை. இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அவள் மனதிலே தெளிவுடன் இருந்தாள். அதைத்தான் தேரி என்ன செய்தாள் என்னால் திருவுடம்பில் பூசா, சந்தனத்தை தானே தன்னுடைய கையாலே எடுத்து கண்ணபிரானுடைய திருமேனியிலே அப்படி தடவினாளாம் அந்த சந்தனத்தை. அப்படி இருவருக்குமே பலராமனுக்கும் அவள் தன்னுடைய கையாலே அப்படி தேறி அவளும் திருவுடம்பில் பூசா. இதனாலே மகிழ்ந்தான் கண்ணபிரான். என்ன பண்ணினான் என்னால் ஊறிய கூனினை, ஊறிய கூன் என்னால் அவருடைய மேனியிலேயே அந்த கூன் ஊறிவிட்ட கூன் என்கிறது பிறவியிலேயே ஒருவருக்கு வருவது மிக அரிது. அது பிற்காலத்திலே ஏதோ காரணங்களால் ஏற்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இவளுக்கோ பிறவியே கூன் என்று சொல்லும்படியாக அப்படி அந்த கூன் இவளுடைய உடம்பிலே ஊறி கிடந்ததாம். அப்படிப்பட்ட கூனை உள்ளே ஒடுங்க, அந்த கூனை உள்ளே ஒடுங்கும்படியாக என்ன செய்தான் கண்ணபிரான் என்றால் அன்று ஏற உருவினாய் என்று, அன்று ஏற உருவினாய் என்னால் அப்படி அவளை பிடித்து இழுத்தானாம். எல்லாம் சொல்ல சொல்லி இருக்கிறது. அவருடைய கால் கட்டை விரலை தன்னுடைய கட்டை விரலாலே அப்படி மிதித்து கொண்டான். அவருடைய மோவாய் கட்டையை பிடித்து அப்படி தூக்கினானாம். ஒரு க்ஷணத்திலே அவளுடைய கூன் அவளுடைய உடம்பை விட்டு ஓடி போய்விட்டதாம். பிறகு அழகிய தேவ கன்னிகை போலே அவள் மாறிவிட்டாளாம் என்றெல்லாம் புராணங்கள் தெரிவிக்கின்றன. அப்படிப்பட்ட சரித்திரத்தை தான் இங்கே பெரியாழ்வார் தெரிவிக்கிறார். ஊறிய கூனினை உள்ளே ஒடுங்க அன்று ஏற உருவினாய் என்னால் அப்படிப்பட்ட திருக்கைகளாலே வந்து அச்சோ அச்சோ என்ன நீ அழைத்துக் கொள்ள வேண்டும் எம்பெருமான் வாராய் அச்சோ அச்சோ என்று இந்த பாசுரத்திலே இப்படி அழைக்கிறாள். இதே போல இன்னும் பல பல சரித்திரங்களை சொல்லி தன்னை அழைத்துக் கொள்ள வேண்டும் என்று யசோதை அனுபவித்த பாசுரங்கள் இத்திருமொழியிலே மேலே செல்லுகின்றன. அதையும் தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியிலே அனுபவிப்போம்.